வணக்கம். ஒரு பிரதமர் ஒரு மாநிலத்துக்கு வராரு, ஏதோ ஒரு அரசியல் கட்சி கூட்டத்திற்காகவோ இல்ல திருமண நிகழ்ச்சிக்காகவோ இல்ல ஒரு மிகப்பெரிய சிலை திறப்பு விழாவிற்காகவோ வரலங்க. ஆனா அந்த மாநிலத்தின் மக்களுடைய நலனை மனசுல வச்சுக்கிட்டு அவங்களுக்கு தேவையான பிரயோஜனமான AIIMS அப்படிங்கிற மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையின் அடிக்கல் நாட்டு விழாவிற்காக வராரு. அப்படி வரக்கூடிய பிரதமரை அந்த மாநிலத்தின் மக்கள் என்ன பண்ணியிருந்திருக்கணும்? சிவப்பு கம்பளம் போர்த்தி மாலை மரியாதை அணிவிச்சு அவரை பலமா வரவேற்றிருந்திருக்கணும், கொண்டாடி இருந்திருக்கணும். ஆனா அப்படி பண்ணாம வந்த பிரதமரை கருப்பு கொடி காட்டி GoBackModi, GoBackModi அப்படின்னு உலக அளவுல ட்ரெண்ட் ஆகிற மாதிரி போராட்டம் நடத்தினாங்க. எதுக்காக ஒரு நல்ல விஷயத்துக்காக வந்த பிரதமரை தமிழக மக்கள் முட்டாள்தனமான இப்படிப்பட்ட ஒரு செயலை ஈடுபட்டாங்க அப்படின்னு சில பேர் கேள்வி கேட்டாங்க. ஏன் தமிழக மக்கள் இப்படி செயல்பட்டாங்க, அதுக்கு காரணங்கள்லாம் என்னென்ன அப்படிங்கறத தான் இன்னைக்கு நம்ம எழுச்சி பதிவுல பார்க்க போறோம். 2018 நவம்பர் மாசம் கஜா புயலால தமிழக மக்கள் மோசமான அழிவை சந்திச்சாங்க. 1,70,454 மரங்கள் விழுந்தது. 88,102 ஹெக்டேர் பரப்பளவில் இருந்த விவசாயம் பாதிக்கப்பட்டது. 4,800 மீன் படகுகள் நாசமானது. 46 பேர் உயிரிழந்தனர். 86,102 மின்கம்பங்களும் 841 டிரான்ஸ்ஃபார்மர்ஸும் 201 எலக்ட்ரிக் சப்ஸ்டேஷன்ஸும் பாதிக்கப்பட்டது. பல லட்சம் மக்கள் கஜா புயலால பாதிக்கப்பட்டாங்க. இப்படி கஜா புயலால தமிழக மக்கள் ஒரு மோசமான அழிவை சந்திச்சு கொண்டிருந்த வேளையில பிரதமர் Narendra Modi எதுக்காக தமிழக மக்களை பார்வையிடவும் ஆய்வு மேற்கொள்ளவும் வரல அப்படின்ட்டு நிறைய பேர் கேள்வி கேட்டாங்க. அப்போ BJP கட்சியை சேர்ந்த ஒருத்தர், நீங்க தானே GoBack மோடின்னு சொன்னீங்க, கோபேக் மோடின்னு சொல்ற இடத்துக்கு அவர் எதுக்கு திரும்பி வரணும் அப்படின்னு சொன்னாரு. சரி, இவர் சொல்றதுலயும் நியாயம் இருக்கு, நம்ம தான் தேவையில்லாம இப்படியெல்லாம் பேசி நம்மளுக்கு வர வேண்டிய உதவியை நாமளே பாழாக்கிக்கிட்டோம் அப்படின்னு சில பேர் கருத்து தெரிவிச்சாங்க. சரிங்க, GoBackModi அப்படின்னு சொன்னதுனால தமிழக மக்களை பார்வையிடறதுக்கு வராத மோடி எதுக்காக இந்த அடிக்கல் நாட்டு விழாவிற்கு மட்டும் வந்தாரு? ஏன்? ஒருவேளை தமிழக மக்களுடைய நலனை விட அவருக்கு இந்த தேர்தலும் இந்த வாக்குகளும் தான் முக்கியமோ அப்படின்னு மக்கள் கருதுறாங்க. ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இன்னொரு காரணம், 2009 அன்புமணி ராமதாஸ் அவர்கள் AIIMS மருத்துவமனைக்காக அடிக்கல் நாட்டிட்டாங்க அப்படின்னு ஒரு செய்தி பரவலா பரவச்சு. சரி, அதையும் விட்டுறலாம். 2014 அப்போ முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அவர்கள் பிரதமர் Narendra Modi க்கு ஒரு கடிதம் எழுதுறாங்க.
என்ன எழுதுறாங்க? தமிழகத்துல ஒரு 6 இடங்களை நாங்க தேர்வு செஞ்சிருக்கோம் AIIMS மருத்துவமனை கட்டுவதற்கு, அதுலேருந்து ஒரு இடத்த நீங்க தேர்வு செஞ்சு AIIMS மருத்துவமனை கட்டுவதற்கு அப்ரூவல் கொடுங்க அப்படின்னு ஒரு கடிதம் எழுதுறாங்க. எப்போ? 2014. இப்போ 5 வருஷம் கழிச்சு 2019 Narendra Modi அவர்கள் தமிழகத்துக்கு வருவது AIIMS மருத்துவமனையின் திறப்பு விழாவிற்கு அப்படின்ற ஒரு நிலைமை இருந்திருந்தா தமிழக மக்கள் அவர் அப்படியே கொண்டாடி வரவேற்றிருந்திருப்பாங்க. ஆனா அவர் தமிழகத்திற்கு வந்தது AIIMS மருத்துவமனையின் அடிக்கல் நாட்டு விழாவிற்கு. அதாவது இப்பதான் ஒரு செங்கலையே எடுத்து வைக்கிறாங்க. இந்த விஷயத்தை பண்றதுக்கு உங்களுக்கு 5 வருஷம் தேவைப்பட்டதா அப்படிங்கிற ஒரு கொந்தளிப்பு, நியாயமான கோபம் அவர் மேல தமிழக மக்களுக்கு இருக்கு. இன்னொரு காரணம், தூத்துக்குடியில நடைபெற்ற துப்பாக்கி சூடு சம்பவத்தை குறித்து நீங்க எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்கல. இன்னும் சொல்லணும்னா பிரதமர் உங்களுக்கு தூத்துக்குடியில நடந்த இந்த சம்பவத்தை பத்தி தெரியுமோ தெரியாதோ அப்படிங்கிற அளவுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துற மாதிரி நீங்க இந்த விஷயத்துல மௌனமாவே இருந்துட்டீங்க. ஏன் தமிழர்களுக்கு வந்து நீங்க குஜராத்துக்கும் வட இந்தியர்களுக்கு மட்டும்தானோ பிரதமர், தமிழர்களுக்கு இல்லையா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. AIIMS மருத்துவமனையை கட்டுவதற்காக அடிக்கல் நாட்டப்பட்ட இடங்கள்ல ஒரு இடத்துலையும் அதற்கான பணி முழுமை அடைந்து விட்டதாக எந்த ஒரு இடத்துலையும் தகவல்கள் வெளிவரல. ஆக மொத்தத்துல தமிழகம் வந்தாரை வாழ வைக்கும். அதையும் மீறி ஒரு மனிதனை வரக்கூடாது அப்படின்னு சொல்றாங்கன்னா அதற்கு பின்னணியில நியாயமான காரணங்கள் இருக்கும். அதை விட்டுட்டு இந்த பிரச்சனைகளை எதிர்த்து குரல் கொடுப்பவர்களை பார்த்து ஆன்டி இண்டியன்ஸ் அப்படின்னு சொல்றது ரொம்ப ரொம்ப அநியாயம்.